Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம தீபாவளி ரெசிபியாக karasevu தான் பண்ண போகிறோங்க. karasevu செய்யறதுக்கு திருச்சியிலேருந்து பேபி அம்மா வந்திருக்காங்க. வாங்கம்மா.
வரேங்க. வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
சரிங்கம்மா. இன்னைக்கு karasevu செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லுங்கள்.
3 டம்ளர் அரிசி மாவு, 1 டம்ளர் கடல மாவு, ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கலாம்.
சரிங்கம்மா. சரிங்க.
பூண்டு ஒரு 10 பல் அரைச்சி அதோட சேர்த்துக்கலாம்.
நாங்கள் இன்னைக்கு வந்து பூண்டு karasevu தான் செய்ய போகிறோம். நீங்கள் மிளகு karasevu செய்கிறதா இருந்தால் மிளகு அரைச்சிட்டு போட்டுக்கலாம்.
மிளகு நுணுக்கி போட்டுக்கலாம். ம்
தேய்க்கிறதுக்கு வந்து என்கிட்ட karasevu கரண்டி இல்லைங்க, இந்த சாரணி தான் இருந்துச்சு. இதுலயே அம்மா தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து அரிசி மாவு வந்து சாதாரணமாக நான் பச்சரிசியை நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு களைஞ்சு காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அதுவே போதுமா?
ம் வர மாவு வர போதும்.
போதும். நம்ம கடையில் வாங்கினதாகவும் இருக்கலாம்,
கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ம்
இப்போ இந்த ஈஸியாக செய்கிற karasevu எப்படின்னு நமக்கு சரியான அளவுகளோட செஞ்சு காட்ட போகிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
ம்
ஒரு கப் கடலை மாவுக்கு இந்த மாதிரி ஒரு 10-12 பூண்டு பல் எடுத்துக்கிட்டோங்க. இதை இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கோங்க. இப்போ இதே கப்பில் 3 கப் அளவுக்கு அரிசி மாவு அளந்துக்கலாம். கடலை மாவு எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு 3 கப் அரிசி மாவுங்க. 1க்கு 3 இதுதான் அளவுங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போடுறாங்க.
1 ஸ்பூன் உப்பு, மிளகாத்தூள் 2 ஸ்பூன்.
இப்போது இது எல்லாத்தையும் கையில் நல்லா பெசரி விட்டுட்டு இப்போ நம்ம பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்க போகிறாங்க. பூண்டை நல்லா நைஸாக அரைச்சிட்டோங்க. இப்போ அதை தான் சேர்த்துருக்கோம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு மாவு பக்குவமாக பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ காரசேவுக்கு மாவு பிசைஞ்சாச்சு என்னங்கம்மா?
தேய்க்க போகிறோம். பிசையாச்சுங்க. கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலான்ட்டு.
ஆயில் கொஞ்சம் விடுறேங்க.
போதும் போதும் போதும், அவ்வளோ போதுங்க.
நம்ம சுடுற எண்ணெய் ஊற்றுனா செவந்து போயிடும். அதனால் வந்து சட்டியில் ஊற்றுறதுக்கு முன்னாடியே போட்டுக்கலான்னு போட்டு பிசைகிறாங்க. இந்த அளவுக்கு இப்போ பக்குவமாக பிசைஞ்சிட்டிங்க.
ம்
முறுக்கு மாவை விட கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சிருக்கீங்க.
ம்
பாருங்கள், இந்த மாதிரி கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி கையிலேயே தேய்ச்சி விடுறாங்க.
karasev கரண்டிலாம் மொத்தமாக அடியில் கண் வந்து மொத்தமாக பெரும் மொத்த மொத்தமாக இருக்கும். இது ஓட்டை சின்ன சின்னதாக இருக்கும்.
கண்ணு சின்னதாக இருக்குது, அதனால் சன்னமாக தான் வரும். என்னங்கம்மா?
ஆமாம்.
கொஞ்சம் எண்ணெயிலேருந்து வந்து வந்தோடனே பெரட்டி விடுறீங்க.
இந்த மாதிரி தேய்க்க முடியாதவங்க முறுக்கச்சில் போட்டு இதே மாவை முறுக்கச்சில் போட்டு புழிஞ்சு விட்டு நொறுக்கி விட்டு வச்சுக்கலாம்.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா செவந்துருச்சு என்னங்கம்மா?
ம் எடுத்துரு.
எடுத்துடலாம்.
இந்த மாதிரி போட்டால் சத்தம் கிழக்குன்னு கேட்கணும்.
இப்போது அடுத்த அச்சும் அம்மா பொறுமையாக தேய்க்கிறாங்க பாருங்கள்.
அந்த கரண்டியிலேருந்து மாவு வெளியில் வந்துடாமல் அப்படியே கையில் கையில் தேய்ச்சி எடுத்துக்கிறாங்க அதை.
இல்லைன்னா மொத்துன்னு விழுந்துடும்.
நல்லா முதந்து வந்ததுக்கப்புறமா தான் அம்மா பெரட்டி விடுறாங்க. எண்ணெயோட சலசலப்பு அடங்கி இந்த மாதிரி செவந்து வந்தோடனே இப்போ எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாங்க. இப்போ அடுத்தடுத்து காரா சேவையும் இதே மாதிரி புழிஞ்சிடலாங்க. இப்போது பேபி அம்மா செஞ்ச karasevu எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், கையில் எடுக்கும்போதே நல்லா கலகலன்னு சவுண்டு வருது. நல்லா மொறுமொறுப்பாக வந்திருக்குங்க. இப்போ அம்மா நமக்கு karasevu ரொம்ப அருமையாக செஞ்சு காட்டிட்டாங்க. சூப்பராக செஞ்சிட்டிங்கம்மா.
சரிங்கம்மா. நாங்கள் karasevu இன்னும் கொஞ்சம் சைஸு மொத்த கண்ணாக தான் இருக்கும். அச்சு சின்னதாக இருக்குது. கரண்டி சின்ன சின்ன ஓட்டையாக இருக்குது.
ஆனால் நல்லாயிருக்கு, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க.
டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. சரிங்க, பாருங்கம்மா.
நான் பார்த்துட்டேனே, நான் தான் செய்யும்போதே டேஸ்ட் பார்த்தேங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நல்லா மொறுமொறுப்பாக வந்திருக்கு. நம்ம அந்த வெண்ணெயெல்லாம் போட்டு பிசைஞ்சதால் அந்த பூண்டு மணத்தோட அருமையாக இருக்குங்கம்மா.
ம், சரி.
பூண்டு karasev அருமையாக இருக்குங்கம்மா டேஸ்ட்டு.
ம், சரிங்க. நீங்கள் karasev தேய்க்க தெரிஞ்சால் கஷ்டப்பட்டு தேய்க்க முடியும். கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, ஈஸியாக தேய்க்கலாம். பார்க்குறதுக்கே கஷ்டம் மாதிரி தெரியுமே ஒழிய ஈஸியாக தெரியும், தேய்க்கலாம். அப்படி உங்களால் முடியலன்னா இந்த அளவில் 3 பங்கு அரிசி மாவு, 1 பங்கு கடல மாவு போட்டு கொஞ்சம் வெண்ணெய் கொஞ்சம் இதை போட்டு முறுக்கச்சில் வேணாலும் புழிஞ்சு விட்டாலும் உங்கள் இஷ்டம், எப்படி வேணாலும் செய்யலாம். பூண்டு போட்டால் பூண்டு வாசனமாக இருக்கும், மிளகு போட்டால் மிளகு வாசனமாக இருக்கும். எது வேணாலும் செய்யலாம்.
நல்லா இருக்கு.
நீங்களும் தீபாவளிக்கு இதே மாதிரி இதே அளவில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக அம்மா சொன்ன மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
இன்றைக்கி அம்மா செஞ்ச இந்த karasev உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். Thank you, தேங்க்யூங்கம்மா.
Thank you.
Sarasus food products பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.